குருவே சிவம். நான் உங்கள் சங்கமேஸ்வரன். நேற்றைய பதிவு சூரிய கிரகத்தினால் ஏற்படும் சாபங்களும் அதனால் வரும் துன்பங்களும் பிரச்சனைகளையும் பார்த்தோம். இந்த காணொளியில் சந்திர கிரகத்தினால் ஏற்படும் சாபங்கள், அவற்றிற்கான துன்பங்கள் என்ன, அதனை சரி செய்ய பொதுவான பரிகாரங்கள் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். சந்திர கிரகத்தினால் ஏற்படக்கூடிய சாபங்கள் தாயையும் குழந்தையையும் பிரிப்பது, தாய்மை அடைந்த பெண்களை வேதனைப்படுத்துவது, துன்புறுத்துவது, குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்களை அவர்கள் மனதை வேதனைப்படுத்துவது, அணு அணுவாக சித்திரை செய்வது, சாப்பாடு கேட்டு வந்தவர்களை இல்லை என்று விரட்டி அடிப்பது, குடிக்க தண்ணீர் கொடுக்காமல் போவது, அன்னதானம் செய்பவர்களை பழிப்பது, இகழ்ந்து பேசுவது, அவர்களை அன்னதானம் செய்ய விடாமல் தடுப்பது, பொதுமக்களுக்கு தண்ணீர் விடாமல் தடுப்பது, நிலத்தில் பயிர்களுக்கு தண்ணீர் இருந்தும் விடாமல் பயிர்களை வாட விடுவது, உண்ணும் உணவை வீணடிப்பது, கீழே கொட்டுவது, காலால் மிதிப்பது, வயதான காலத்தில் தாயை தவிக்க விடுவதும் அவர்களை துன்புறுத்துவதும், தாயை வேதனைப்படுத்துவதும், தன்னுடைய வீட்டிலிருந்து தாயை விரட்டி அடிப்பதும் அல்லது முதியோர் இல்லத்தில் விடுவதும் சந்திர சாபத்தை ஏற்படுத்தும். தண்ணீரில் விஷம் வைத்து மற்ற உயிர்களை கொல்வது, கால்நடைகளுக்கு தண்ணீர் காட்டாமல் போவது, மனநிலை பாதிக்கப்பட்டவர்களை துன்புறுத்துவது, அடிப்பது, அடுத்தவர் பொருட்களை எடுத்துக்கொண்டு அவர்களை அலக்களிப்பது, வேதனைப்படுத்துவது, ஒவ்வொருடைய மனதையும் அணு அணுவாக நோகடிப்பது, இவை அனைத்தும் சந்திர கிரகத்தினால் ஏற்படக்கூடிய சாபங்கள். இந்த சாபத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அப்படின்னு பார்த்தா, சிறு வயதிலேயே தாயை விட்டு பிரிந்து விடுவது, தாயுடைய அரவணைப்பு, அன்பு, பாசம் எதுவும் நமக்கு கிடைக்காது, அல்லது சிறு வயதிலேயே நாம் தாயை இழப்பது, அல்லது தாயின் மருத்துவ செலவுக்கு அதிகமாக பணம் செலவழிப்பது, தாயின் மூலமாகவே நாம் வேதனை அடைவது, சரியான முறையில் உணவு கிடைக்காமல் போவது, உணவுக்கு தட்டுப்பாடு, பஞ்சம் ஏற்படும். இவையே அன்னசாபம் என்று கூறுவார்கள். தாய்க்கு சமமானவர்களிடம் சாபம் வாங்குவது, விவசாயம் செய்யும் பொழுது பயிர்களுக்கு தண்ணீர் இல்லாமல் போவது, தண்ணீருக்கு கஷ்டம் ஏற்படும், போர்வெல், கிணறு போன்றவைகளில் தண்ணீர் இல்லாமல் போவது, வறண்டு போவது, நிலம் இருந்தும் விளைச்சல் இருக்காமல் இல்லாமல் போவது, தாய் இருந்தும் அவர்களின் ஆதரவு இல்லாமல் நிராகதியாக நாம் நிற்பது, மனம் பேதலிப்பது, மனநிலை பாதிக்கப்படுவது, புத்தி சுவாதீனம் இல்லாமல் போவது, பித்து பிடித்தவர்களைப் போல் இருப்பது, வீட்டில் பெண் பிள்ளைகள் மன வளர்ச்சி பாதிப்பு ஏற்பட்டு பிறப்பது, பெண்களுக்கு அடிமையாக நாம் போவது, பெண்கள் தாய்மை அடையாமல் போவது, பெண்களால் கடும் துன்பமும் துயரமும் அடைவது. இது போன்ற பாதிப்புகள் ஒரு குடும்பத்தில் இருந்தாலோ அல்லது நம்முடைய வாழ்க்கையில் இருந்தாலோ அந்த குடும்பத்தைச் சேர்ந்த பரம்பரையினர் வேறு ஒரு குடும்பத்திற்கு செய்த துரோகத்திற்காகவும் வேதனை வேதனைகளுக்காகவும் நம் பரம்பரையினருக்கு சாபம் இடுவதால் இந்த சந்திர சாபம் ஏற்படும். இந்த சந்திர சாபமே பெண் சாபம், அன்ன சாபம், கங்கை சாபம் போன்றவைகளை ஏற்படுத்தும். இந்த சந்திர சாபம் நிவர்த்தி செய்வதற்கான பொதுவான பரிகாரங்கள்: ஆலயங்களிலோ அல்லது மண்டபத்திலோ அன்னதானம் செய்தல், தண்ணீர் பந்தல் அமைத்து தருதல், கோவில்களுக்கு குளம் கிணறு அமைத்து தருதல், தண்ணீர் வசதி இல்லாத விவசாய நிலங்களுக்கு போர் போட்டு தருதல், மனநிலை பாதித்த பெண்களுக்கு உதவுவது, மருத்துவமனையில் உள்ள பெண்களுக்கு மருத்துவ செலவை நாம் ஏற்பது, வயதான பெண்களுக்கு பணிவிடை செய்வது, துணி துவைத்து தருவது, வயதான பெண்களை ஆதரிப்பது, திருமலா, திருப்பதி, திங்களூர் போன்ற சந்திர ஸ்தலங்களுக்கு சென்று தெய்வ தரிசனத்தை காண்பது, சந்திர ஓரையில் சந்திர பகவானின் காயத்ரி மந்திரம் ஜபிப்பது, பௌர்ணமி நாளில் சந்திரனை நோக்கி கடுமையான விரதம் இருப்பது. இவை அனைத்தும் சந்திர சாபத்தினால் ஏற்படும் துன்பங்களை போக்கக்கூடிய பொதுவான பரிகாரங்கள். மேலும் ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரனுடைய நிலையை ஆய்வு செய்து அதற்கான முறையான சரியான பரிகாரத்தை கூறுவோம். ஜாதகம் பார்க்க இருப்பவர்கள் காணொலியில் உள்ள கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். சிவாய நம.